இந்தியாவில் தூத்துக்குடிக்கு அடுத்து வேதாரண்யத்தில் தான் மிகுதியாக உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த உப்பின் பெருமையை சொல்வதாக அந்த சுவையின் வழியாக
தோணிகளோட்டி விளையாடி வருவோம். பண்டம் கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் ஆக்கியதும் கவிதை குடங்கள் பரிசளிப்போம். பட்டினில் ஆடையும் பஞ்சில் உடையும் பன்னி மலைகள் என்ன விதி குவிப்போம். கட்டி திரவியங்கள் கொண்டு வருவோம். காசினி வணிகருக்கு அவை கொடுப்போம். கட்டி திரவியங்கள் கொண்டு வருவோம். காசினி இசை நிலவினிலே சேரண நாட்டிலும் பெண்கள் இசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். சேதுவை மேடுறுத்தி விதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டி செய்து தோணிகளோட்டி விளையாடி எடுப்போம். வெட்டு கனிகள் செய்து தங்க முதலாம் வேறு பல பொருளும் குடைந்தெடுப்போம். எட்டு திசைகளிலும் சென்றவை விற்றே எண்ணும் பொருள் அனைத்தும் கொண்டு வருவோம். எட்டு திசைகளிலும் சென்றவை விற்றே எண்ணும் பொருள் அனைத்தும் கொண்டு வருவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே நிகழோட்டி விளையாடி வருவோம். வெள்ளிப்பனி மலையில் மீதுலாவோம். அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையில் மீதுலாவுவோம். அடிமேலை தேசம் என்று தோல் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோல் கொட்டுவோம். நாங்கள் தோல் கொட்டுவோம். நாங்கள் தோல் கொட்டுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்களுக்கு
கல்வி அதிகாரி திரு KP sir அவர்களை.
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டோம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டோம், காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். சிங்கமராட்டியதும் கவிதை கொண்டு, சிங்கமராட்டியதும் கவிதை கொண்டே சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வரும். சிங்களத்தீவிருக்கோ பாலம் அமைப்போம், சேதுவை மேலுறுத்தி வீதி சமைப்போம். சிங்களத்தீவிருக்கோ பாலம் அமைப்போம், சேதுவை மேலுறுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் வையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வரும். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம். என்றமை தன்னை கை விலங்குகள் போகும், என்றமை தின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும்.
என்று தனியும் இந்த சுதந்திரதாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று தனியும் எங்கள் சுதந்திரதாகம். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி, நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறனும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டு, சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டு சிந்தையிறங்காரடி கிளியே செய்வது அறியாரடி கிளியே. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறனும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். எங்கும் தமிழ் மொழி விளங்கும் தமிழ் மொழி விளங்கிட வேண்டும், எங்கும் தமிழ் மொழி முழங்கிட வேண்டும், என்றும் தமிழ் மொழி பேசிட வேண்டும், என்றும் தமிழ் மொழி வாழ்ந்திட வேண்டும். வாழிய வந்தே மாதரம் வந்தே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினும் அனைவருக்கும் தாழ்வு. வந்தே மாதரம் என்போம், நம் பாரத தாயை வணங்குவோம் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினும் அனைவருக்கும் தாழ்வு. வந்தே மாதரம் என்போம், நம் பாரத தாயை வணங்குவோம் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஜாதியின் பெயர் சொல்லி மதத்தின் பெயர் சொல்லி ஓட்டையும் வாங்குகிறார்.
ஜாதியின் பெயர் சொல்லி மதத்தின் பெயர் சொல்லி ஓட்டையும் வாங்குகிறார், இங்கு நாட்டையும் ஆளுகிறார். அந்த ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் மக்களை பிரிக்கின்றார், அதில் மக்களும் மடிகின்றார். இந்துக்கள் என்றாலும் முஸ்லிம்கள் என்றாலும் எல்லோரும் ஓர் மக்களே. இந்துக்கள் என்றாலும் முஸ்லிம்கள் என்றாலும் எல்லோரும் நம் மக்களே. சீக்கியர் என்றாலும் கிறிஸ்தவர் என்றாலும் எல்லோரும் நம் மக்களே, எல்லோரும் நம் மக்களே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினும் அனைவருக்கும் தாழ்வு. வந்தே மாதரம் என்போம், நம் பாரத தாயை வணங்குதும் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அன்பிற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய இளைஞர்களே, மாணவர்களே, தொழிலாளர்களே, இந்த தேசம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறினோம். இன்று மூளைக்கு ஒரு ஜாதி முளைத்திருக்கிறது, தெருவுக்கு ஒரு ஜாதி முளைத்திருக்கிறது, ஜாதி கட்சிகள் வளர்ந்திருக்கிறது, ஜாதி சங்கங்கள் வளர்ந்திருக்கிறது. ஆனால் மனிதனுடைய உழைப்பை எடுத்துக்கொண்டு மனிதனுடைய முன்னேற்றம் அடையவில்லை. அதற்கு காரணம் யார்? ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்கள் காரணம். ஆகவே நாம் களத்தில் நின்று நிற்போம். இந்திய நாட்டு இளைஞர்கள் அனைவரும் களத்தில் நின்று போராட வேண்டும். இந்த தேசத்தை காக்க வேண்டும். நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை காக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி வேண்டும், அனைவருக்கும் மருத்துவம் வேண்டும், அனைவருக்கும் குடிக்க தண்ணீர் வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் களத்தில் நின்று போராடுவோம். நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடும் பொழுது இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர் என்ற பாகுபாடு இல்லை, ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லை. இன்று நாட்டில் என்ன நடக்கிறது பார்த்தீர்களா? ஜாதியை பெயரை சொல்லி தூண்டிவிட்டு பிரச்சனையை உருவாக்குகிறார்கள், மதத்தின் பெயரை சொல்லி பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நாம் இந்திய நாட்டினுடைய இளைஞர்கள், இந்திய நாட்டினுடைய வாலிபர்கள், இந்திய நாட்டில் பணியாற்றி அந்த வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அனைவரும் நாம் தான் முன்னின்று போராட வேண்டும். இந்த தேசத்தை காக்க வேண்டும், இந்த நாட்டை காக்க வேண்டும். அதற்காக நாம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம் என்று சொல்லி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிலும் அனைவருக்கும் தாழ்வு, வந்தே மாதரம் என்போம், நம் பாரத தாயை வணங்குதும் என்போம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே. நன்றி சார்.
நிகழ்ச்சியின் தலைமையுரையாக திரு ஆர் குழந்தைவேல்
எங்கள்கிட்ட ஃபண்டு இல்லை, கவர்மெண்ட்டுக்கு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு கவர்மெண்ட்டுலேருந்து முதல்வருக்கு, அன்பில் பொய்யாமொழிக்கு, அப்புறம் AKS Vijayan வந்து போன தடவை இது லைப்ரரி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். அவருக்கு எல்லாரும், நான் நண்பர் நூலகர் முத்துசாமி பெருமுயற்சி, நாங்கள் எங்கே இருந்தாலும் உடனே புறப்பட்டு விடுவோம், அப்படி போய் போய் நேரடியாக பார்த்து சரி செய்வோம் அப்படி சொல்லிவிட்டு கடைசியாக நமது MLA OS Maniyan அவர்களிடம் நேரடியாக போய்.
இலக்கிய ஆர்வலர்களே, பாரதி இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தினுடைய கவிஞர் மாமி ஜவஹர் அவர்களே, இந்த விழாவில் நல்ல ஒரு பாடலோடு இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மக்கள் இசை பாடகர் மோகன் இங்கர்சல் அவர்களே, பாரதியை கண்முன் நிறுத்தி பேச்சு எழாமல் செய்து தோழர் செல்லதுரை அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றக்கூடிய இந்த நூலக வட்டத்தினுடைய ஆரம்பகால உறுப்பினர், இந்த நூலகத்திற்கும் வாசகர் வட்டத்திற்கும் ஒரே வயது, ஏறக்குறைய இந்த நூலகத்தில் நான்காவது உறுப்பினராக, இந்த உறுப்பினர் எண் 4 என்று இந்த நூலகத்தினுடைய நான்காவது உறுப்பினராக இருக்கக்கூடிய நம்மளுடைய வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் ஐயா குழந்தைவேல் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை இருக்கக்கூடிய கல்வி அதிகாரி ஓய்வு பெற்றவர் இருக்கக்கூடிய ஐயா திரு பக்கிரிசாமி அவர்களே, பொறுப்பு வாசகர் வட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஐயா திரு ஆவண வீரமணி அவர்களே, இந்த விழாவை ஒருங்கிணைக்கக்கூடிய நண்பர் ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் திரு CP செல்வம் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பினுடைய இலக்கிய சார்பிலும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் வருக வருக என வரவேற்கிறேன். மிக முக்கியமாக பாரதியை எதிரும் புதிருமாக நிலைநிறுத்தி பெரும் பொதுவெளியில் மிகப்பெரிய ஒரு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் பாரதி விழா மிக முக்கியத்துவம் பெறுகிறது. பாரதிக்கு மிகப்பெரிய விழா எடுக்க வேண்டும் என்ற உண்மையில் பாரதிக்கு விழா என்பது மிகப்பெரிய விழா எடுத்து பாரதி அனைவரும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு அனைவருமே இருக்கிறது. பாரதி மால் ஈர்ப்பு கொண்ட அனைவருமே இந்த விழாவிற்கு வருகை தந்திருப்பது பெரிய சிறப்பு. இதில் வந்து பெண்களுடைய பங்களிப்பும் அடுத்தடுத்து இருக்கும் பட்சத்தில் இந்த விழா மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் முதலில் இதனுடைய விழா முதலில் நல்ல முறையாக துவங்கி இருக்கிறது. சொல்லப்போனால் இந்த கூட்டத்தில் பொறுப்பு வாசகர் வட்டம் முன்னெடுக்கக்கூடிய முதல் கூட்டம் என்பதால் என்னுடைய ஏறக்குறைய.
கவிதை வாசிக்கும்படி அன்புடன் திரு துரைராஜ் ஆசிரியர் அவர்களை. துரைராஜ்.
மொழியே, என்னுள் நிறைந்த உயர்தனி மொழியே, அன்னை மொழியே, அமுத மொழியே, என்னுள் நிறைந்த உயர்தனி மொழியே, கண்ணுள் ஒளிரும் சுடர் விழியே, மண்ணுள் மறையா மாபெரும்.
குவியலடா கூட்டு உணர்ச்சி குவியலடா, அவன் கொண்ட கொள்கையே கவிதையடா, விடுதலைக்கு பாடிய புலவனடா அவன் வீரமிகு சுப்பிரமணிய பாரதியடா. வெள்ளைக்காரனை பாட்டால் சுட்டவன் பட்டம் பதவிகளை பறிமுதல் செய்தவன். வெள்ளைக்காரனை பாட்டால் சுட்டவன் பட்டம் பதவிகளை பறிமுதல் செய்தவன். கட்டு நோட்டையும் தொட்டுமே பாரார், கட்டு நோட்டையும் தொட்டுமே பாரார், கவிதை சுதந்திர வேள்வியை வளர்த்தார். விடுதலைக்கு பாடிய புலவனடா அவன் வீரமிகு. வாடி வதங்கியதவன் வாழ்க்கையடா முடி மறைக்காத முடியுமடா. வாடி வதங்கியதவன் வாழ்க்கையடா முடி மறைக்காத முடியுமடா. நாடி தளராது மறைந்தாரடா, நாடி தளராது மறைந்தாரடா, எங்க நாடே போற்றி வணங்குதடா. விடுதலைக்கு பாடிய புலவனடா அவன் வீரமிகு சுப்பிரமணிய பாரதியடா. பாடுவது அவன் வேலையடா, பாரதமே அவன் உள்ளமடா. விடுதலைக்கு பாடிய புலவனடா அவன் வீரமிகு சுப்பிரமணிய பாரதியடா. நன்றி.
அவையோர் அனைவருக்கும் வணங்கி ஆசிரியர் வைப்பா அவர்களை பற்றி கூற வேண்டுமென்றால் மணிக்கணக்கில் கூறலாம். அந்த அளவுக்கு அவருடைய தியாகம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாகும். அன்பு தோழர் வைப்பா அவர்கள் ஆசிரியர் பணி ஏற்ற காலத்திலிருந்து ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட அவருடைய ஆசிரியர் போராட்ட வரலாறு என்பது ஆரம்பிக்கின்ற காலத்தில் ஒரு கடுமையான ஒரு கால நெருக்கடி என்று சொல்ல வேண்டும். அதாவது அப்போதைய முதல்வர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். ஆசிரியர் சங்க போராட்டம் என்பது கோரிக்கை என்பது என்ன என்றால் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வேண்டும் என்பது, அனைத்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இணையான ஊதியம் வேண்டும் என்பது. அதற்கு ஆசிரியர் போராட்டத்திலே 46 அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் இணைத்துக் கொண்டு அந்த நகல் ஆணை எரிப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு திருச்சி மத்திய சிறையிலே கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு மேல் பணியில் தன்னை அங்கே தன்னை தியாகத்தில் ஆழ்த்திக் கொண்டார்கள். அந்த ஜாக்தி போராட்டம் என்று வரலாறு என்பது அரசூரிய வரலாற்று போராட்டத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் என்பது அந்த காலகட்டத்தில் இருந்தவர்களுக்கும் அவருடைய அந்த பணியினை அவர் அதோடு நிறுத்திவிடாமல் அந்த போராட்டத்தினுடைய வரலாறுகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து.
ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே ஒரு குயில் கண் குயிலானானடியே. 10 விரல்களுள்ளும் பாட்டினை ஊற்றி வைத்து, 10 விரல்களுள்ளும் பாட்டினை ஊற்றி வைத்து முத்தாய் உதிர்த்தானடி பாரதி முடிகொண்டு அமர்ந்தானடி. முத்தாய் உதிர்த்தானடி பாரதி முடிகொண்டு அமர்ந்தானடி. ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே ஒரு குயில் கண்டானடி பாரதி உடன் குயிலானானடி. ஒரு குயில் கண்டானடி பாரதி உடன் குயிலானானடி. நன்றி.
யாருக்குமே வராது அப்படிங்கிற இந்த ஜாதி.